இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோபு பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். எனக்கு மாறுதல் எப்பொழுது வருமென்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். எனக்கு ஒரு மாறுதல் தேவை என்று யோபு தனக்கு குறிக்கப்பட்ட அந்த போராட்டத்தின் நாட்கள் நன்கு வாழ்ந்து கொண்டிருந்த யோபு சில காலம் ஆண்டவர் சாத்தானுடைய கையிலே அவனை ஒப்பு கொடுக்கிறார். அதை தன்னுடைய போராட்டத்தின் நாட்களாக எண்ணி எனக்கு ஒரு மாறுதல் வர வேண்டும் என்று காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாமும் அநேகர் அநேக நேரங்களிலே மாற்றங்களை எதிர்பார்க்கிறோம். எப்பொழுதும் இந்த போராட்டத்தின் நாட்களிலே இருக்க நாம் விரும்புவது கிடையாது. நமக்கு ஒரு மாறுதல் வர வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே பல காரியங்களுக்கு மாறுதல் தேவை என்று நினைக்கிறோம். வெயில் அடித்தால் மழை தேவை என்று நினைக்கிறோம். சாப்பாட்டிலே ஏதாவது மாற்றம் தேவை என்று நினைக்கிறோம். வருமானத்திலே நமக்கு மாற்றம் தேவை என்று நினைக்கிறோம். வறுமையிலே மாற்றம் தேவை என்று நினைக்கிறோம். வியாதியிலே மாற்றம் தேவை என்று நினைக்கிறோம். பின்மாற்றத்திலே மாற்றம் தேவை, நம்முடைய ஊழியத்திலே மாற்றம் தேவை என்று நாம் நினைத்தாலும் போராட்டத்தின் நாட்கள் நமக்கு அதிகமாக இருக்கிறதே என்று அநேக நேரங்களிலே நாம் கலங்கி விடுகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நம்முடைய போராட்டத்தின் நாட்கள் முடிவுக்கு வந்து நமக்கு ஒரு மாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். யோபுக்கு சில காலங்கள் போராட்டத்தின் நாட்களாகத்தான் இருந்தது. அவன் எல்லாவற்றையும் இழந்தான். அவனுடைய சரீரத்திலே வியாதி, எல்லாரும் அவனை கைவிட்ட சூழ்நிலையிலே அது அவனுக்கென்று குறிக்கப்பட்ட சில போராட்டத்தின் நாட்களாக இருந்தது. அது எப்பொழுது எனக்கு மாறும் என்று காத்திருந்தான். ஒரு நாள் அவனுடைய போராட்டத்தின் நாட்களுக்கு ஒரு முடிவு வந்தது. வாழ்க்கையில ஒரு மாறுதல் கிடைத்தது. அப்புறம் எல்லாவற்றையும் ஆண்டவர் ரெண்டு மடங்கு கொடுத்து அவரை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற அநேக பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், வியாதிகள், இதையெல்லாம் நாம் நினைத்து என் வாழ்க்கை முழுவதும் எனக்கு போராட்டமாகத்தான் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய போராட்டத்தின் நாட்களுக்கு முடிவு உண்டு. வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி. எனவே நம்முடைய போராட்டத்தின் நாட்களுக்கு நிச்சயம் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு வரும்பொழுது ஒரு பெரிய மாறுதல் நமக்கு கிடைக்கிறது. அந்த மாறுதல் தேவனால் கிடைக்கும் பொழுது நமக்கு ஆசீர்வாதம் உருவாகிறது. வேதத்திலே நாகமானை குறித்து வாசிக்கிறோம். நாக நாகமானுக்கு வியாதியிலே ஒரு மாற்றம் கிடைக்கிறது. அவன் அழகானவன், அவன் அம்சமானவன், இன்பமானவன், அவனுக்கு பெயருடைய அர்த்தம் பெரிய அதிகாரி. ஆனால் அவனுக்குள்ளாக ஒரு பெரிய வியாதி.
அவன் நல்ல வசதி படைத்தவனாக இருந்தபடினாலே அவன் எவ்வளவு பணங்களை செலவழித்து பார்த்திருந்திருப்பான். ஆனால் அவனுக்கு எங்கும் ஒரு மாற்றம் கிடைக்கவில்லை. அவனுக்கு ஒரு மாற்றம் வராதா என்று அவன் எவ்வளவு நாட்கள் எதிர்பார்த்து காத்திருந்திருப்பான். ஆனால் ஒரு சிறு பெண் தேவனுடைய மனிதரை குறித்து சொல்லும் பொழுது அங்கே எலிசா தீர்க்கதரிசியினிடத்திலே போய் அவர் சொன்னது சற்று அவனுக்கு கடினமாகத்தான் இருந்தது யோர்தானில் முங்குவதற்கு. ஆனால் அவன் யோர்தானில் முங்கி எழும்பின பொழுது தன்னுடைய சரீரம் சிறு பிள்ளையின் சரீரத்தைப் போல மாறுதல் கிடைத்தது. அவனுடைய வியாதியில் மட்டும் மாறுதல் அல்ல, அவனுடைய வாழ்க்கையிலும் மாறுதல் கிடைக்கும். நம்முடைய ஆண்டவர் மாறுதல் தருவாரே ஆனால் வெறும் ஆண்டவரே என் வியாதியை மாற்றும் என்று சொல்லும் பொழுது அந்த வியாதியிலும் ஆண்டவர் விடுதலை கொடுத்து அவனுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கிறார். நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட மாறுதலை அளிக்கிறதான தேவன். வேதத்திலே யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்தாவது வசனத்திலே முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியாய் கிடந்த ஒரு மனுஷனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவனும் தனக்கு ஒரு மாறுதல் வராதா, என்றைக்கு நான் எழும்பி இந்த படுக்கையை விட்டு போவேன் என்று காத்து கிடக்கிறான். அவனுக்கு உதவி செய்வதற்கு யாரும் வரவில்லை. அவனுடைய சொந்தங்களோ உறவினர்களோ நண்பர்களோ யாரும் வரவில்லை. முப்பத்தெட்டு வருடமாக அவனும் படுத்து கிடக்கிறான். ஆனால் படுத்து கிடக்கிற அவனை ஒரு நாள் இயேசு பார்க்கிறார். இப்போ அவனுடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்தவராக, சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்கிறார். அதற்கப்புறம் அவனை அவர் தேவாலயத்திலே கண்டார் என்று வாசிக்கிறோம். அப்போ சொல்லும் பொழுது இனிமே திரும்பியும் இது வராதபடிக்கு நீ பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். அப்படியான அவனுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாறுதலை அவர் கொடுத்து அவனுடைய பாவத்திலிருந்து அவனுக்கு ஒரு பெரிய மன்னிப்பை கொடுக்க ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், என் வாழ்க்கையில் ஒரு மாறுதல் இல்லையே, படுத்து போன என் வாழ்க்கைக்கு ஒரு மாறுதல் தேவை, படுத்து போன என் தொழிலுக்கு ஒரு மாறுதல் தேவை, படித்து படுத்து போன என்னுடைய மதிப்பு என்னுடைய புகழ் பேருக்கு ஒரு மாறுதல் தேவை என்று இருப்பீர்களே ஆனால் உங்கள் போராட்டத்தின் நாட்கள் முடிவுக்கு வருகிறது. உங்களுக்கு ஒரு மாறுதலை தேவன் தருகிறார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாட்கள் முடிந்து எப்பொழுது மாறுதல் வரும் என்று யோபு சொன்னது போல இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே தன் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தையும் வியாதியிலே ஒரு மாற்றத்தையும் குடும்பத்திலே ஒரு மாற்றத்தையும் ஒரு மாறுதலுக்காக பல ஆண்டுகளாக அவர்கள் காத்து கிடக்கலாம். ஆண்டவரே, இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையின் போராட்டத்தின் நாட்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி, நீர் மாற்றுகிறவர் மட்டுமல்ல, ரெண்டு மடங்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிற தேவன். எங்கள் பிள்ளைகளை நீர் அப்படியாய் கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.